கிராமத்து கதைகளை எடுப்பதில் வல்லவரான இயக்குனர் bharathiraja தமிழ் சினிமாவிற்கு பல்வேறு புதுமுகங்களை அறிமுகப்படுத்தியுள்ளார். அந்த வகையில் 1999ஆம் ஆண்டு இவரது இயக்கத்தில் வெளியான tajmahal படத்தின் மூலம் தனது மகன் மனோஜை அறிமுகம் செய்திருந்தார். இதே படத்தில் சொட்ட சொட்ட நனையுது tajmahal என்ற பாடலில் தோன்றிய riyasenனை யாராலும் மறக்க முடியாது. இந்த படத்தில் மனோஜிற்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். பெங்கால் மாநிலத்தை சேர்ந்த இவர் ஆரம்ப காலத்தில் மாடலிங் துறையில் ஈடுபட்டிருந்தார். அதன் பின்னர் ஹிந்தியில் 1999ஆம் ஆண்டு வெளியான விஷகன்யா என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகியிருந்தார். tajmahal படத்திற்கு பின்னர் தமிழில் குட்லக் படத்தில் மட்டும் நடித்திருந்தார். தமிழில் முன்னணி நடிகையாக விளங்க முடியவில்லை என்றாலும் ஹிந்தியில் பல படங்களில் இவர் நடித்துள்ளார். மேலும் ஹிந்தி, ஒரியா, பெங்காலி போன்ற பல மொழி படங்களில் நடித்துள்ளார். riyasen கடந்த 2017ஆம் ஆண்டு சிவம் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்னரும் தொடர்ந்து நடித்து வருகிறார் ரியா. தற்போது 44 வயதாகும் riyasen தற்போது இளமை கொஞ்சம் தோற்றத்தில் இருந்து வருகிறார். அந்த புகைப்படங்கள் தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.